இளம் வயதில் எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி சாதனை படைத்த மாணவருக்கு சென்னையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. 25 ஆண்டுகள் கழித்து இந்தியாவில் நடைபெறும் செஸ் உலகக்கோப்பை போட்டியில் விளையாட ஆர்வமாக உள்ளது உலக செஸ் சாம்பியன் குகேஷ் பேட்டி. எவரெஸ்ட் சிகரத்தை தொடர்ந்து உயிருக்கு ஆபத்தான அன்னபூர்ணா சிகரத்தில் ஏறி சாதிக்க வேண்டும். எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி சாதித்த ஆஷிஷ் தகவல். சென்னை அயனம்பாக்கத்தைச் சேர்ந்த வேலம்மாள் பள்ளி மாணவன் ஆஷிஷ் இளம் வயதில் எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி சாதனை படைத்துள்ளார். இதனை கௌரவிக்கும் வகையில் வேலம்மாள் கல்வி குழுமம் சார்பில் 40 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. இந்த விழாவில் செஸ் உலக சாம்பியன் குகேஷ் கலந்து கொண்டு ஊக்கத்தொகையை வழங்கி கௌரவித்தார். நிகழ்வின் போது மறைந்த மாணவனின் தந்தையை AI தொழில்நுட்பத்தில் காணொலி மூலம் கண்முன்னே கொண்டு வந்து மாணவனுக்கு வாழ்த்து தெரிவித்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஆஷிஷ், உலக அளவில் இளம் வீரர்களின் ஏழாவது வீரராக எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி சாதனை படைத்தோம். எவரெஸ்ட் சிகரத்தை ஏறும் குழுவை வழிநடத்தும் பொறுப்பு எனக்கு வழங்கப்பட்டதால் அதை சிறப்புடன் செய்து முடித்தோம். பெற்றோர்கள், என்னுடைய பள்ளி ஆசிரியர்கள், பள்ளி நிர்வாகம் என் மீது வைத்த நம்பிக்கை காரணமாக சாதனையை செய்து முடித்தேன். பள்ளி தாளாளர் என்னுடைய கனவு அவருடைய கனவாக எடுத்து சாதனை புரிய உதவி செய்தார். 37 நாட்களில் ஏறி முடித்தோம். மலை ஏறுவதற்கான தன்மைக்கு மாற வேண்டும். அதற்காக பிரத்யேக பயிற்சிகளை மேற்கொண்டு சீதோஷ்ண நிலைக்கேற்றவாறு உடலை மாற்றியமைத்து எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி முடித்தேன் என தெரிவித்தார். உலகில் பெரிய மலை சிகரமான எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி முடித்துவிட்டோம். அதற்கடுத்ததாக அதைவிட உயரமாக உள்ள சிகரத்தில் ஏற வேண்டும் என எனக்கு இலக்கு வைத்துள்ளேன். அடுத்த இலக்காக இமயமலை தொடரில் உள்ள அன்னபூர்ணா சிகரத்தில் ஏறி சாதனை படைக்க திட்டமிட்டுள்ளேன். அன்னபூர்ணா சிகரத்தில் 5 பேர் ஏறினால் அதில் 3 பேர் உயிரிழக்கும் சூழ்நிலை உள்ளது. எனவே சவால் நிறைந்த சிகரமாக இருப்பதால் அடுத்த இலக்காக அதை நிர்ணயித்துள்ளேன் என தெரிவித்தார். உலக செஸ் சாம்பியன் குகேஷ் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், 25 வருடங்கள் கழித்து நவம்பரில் இந்தியாவில் உலகக்கோப்பை நடைபெறவுள்ளது. செஸ் போட்டியில் அதிக அளவில் பெரிய நாக் அவுட் இல்லாததால் பெரிய நாக் அவுட் தொடர்பான உலகக்கோப்பை இந்தியாவில் நடைபெறுவது பெரிய நிகழ்வு. உலகக்கோப்பை மகளிர் தொடர் முடிந்த பிறகு இந்தியாவில் உலகக்கோப்பை தொடர் நடைபெறவுள்ளது. இந்திய வீரர்கள் அதில் அதிக அளவு பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளது. இந்த தொடர் உற்சாகம் கொடுக்கக்கூடிய தொடராக அமையும் என தெரிவித்தார்.